வணக்கம் மக்களே, இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா bigg boss season nine தமிழ்ல வந்து கடைசி நாலு போட்டியாளர் இருக்காங்க மக்களே. அதாவது திவ்யா, சபரி, விக்கல்ஸ் விக்ரம், அப்புறம் அரோரா, இந்த நாலு பேர் தான் மக்களே இருக்காங்க. இதுல யாரு டைட்டில் வின் பண்ணுவார்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து இது வரைக்கும் நடந்த அந்த ஓட்டு வங்கி இருக்கு பாருங்க, அந்த ஓட்டு வங்கியில வந்து டாப்ல யார் இருக்கான்னு பாத்தீங்கன்னா திவ்யா தான் மக்களே இருக்காங்க. திவ்யா வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டுருக்காங்க மக்களே. பாதிக்கு மேல அவங்களே அந்த ஓட்டு வங்கியில ஓட்டு வாங்கி வச்சிருக்காங்க மக்களே. இதுல பாத்தீங்கன்னா வினோத் இருந்திருந்தாருன்னா வினோத் தான் கண்டிப்பா வந்திருப்பாரு. அவர் இடையில வெளியே போனனால திவ்யா தான் இப்ப டாப்ல இருக்காங்க மக்களே. அதுக்கடுத்து யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம சபரி. சபரி வந்து கிட்டத்தட்ட முப்பது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்காரு மக்களே. அதுக்கு மேலே இந்த ஓட்டு வாங்கியிருக்காரு. வரும் நாட்கள்ல வந்து இன்னும் ஓட்டு வந்து அதிகம் அதிகரிக்கும் மக்களே. இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாவது இடத்துல சபரி வந்துட்டாரு. அதாவது நல்லா தான் விளாண்டுட்டு இருக்காரு. இவரும் கொஞ்சம் வின் பண்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். ஆனா திவ்யா தான் டாப்ல இருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா அரோரா இருக்காங்க. டிக்கெட் டு ஃபினாலில் அந்த டிக்கெட் ஜெயிச்சவங்க வந்து மூணாவது இடத்துல இருக்காங்க மக்களே. மூணாவது இடத்துல எவ்வளவு இருக்காங்க பாத்தீங்கன்னா எட்டு புள்ளி நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் இருக்காங்க. அதாவது ரொம்ப கம்மி மக்களே. இவங்களுக்கு திவ்யாவையும் சபரியும் கம்பேர் பண்றப்ப அரோரா வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்காங்க. ஆனால் மக்களே என்ன ஒரு டவுட்னா, அவங்க எப்படி பணப்பெட்டி எடுக்காம இருந்தாங்க? எடுக்க போற எடுக்க போறேன்னு சொன்னாங்க. ஆனால் ஏன் எடுக்கல? அதுதான் மக்களே ஒன்றும் புரியல. கானா வினோத் வந்து எடுத்துட்டு போயிட்டாரு. இவங்களே இவ்வளோ கான்ஃபிடண்டா விளாட்றப்ப மட்டும் கானா வினோத் ஏன் அப்படி போனாருன்னு தெரியல. ஆனால் மக்களே அவரே சொல்லிட்டாரு, நான் வந்து என்னோட இதுக்கு எனக்கு போதும், பதினெட்டு லட்சம் எனக்கு போதும் அப்படின்னு கிளம்பிட்டாரு. இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விக்கல்ஸ் விக்ரம் இருக்கிற மக்களே. விக்கல்ஸ் விக்ரம் வந்து கிட்டத்தட்ட எட்டு புள்ளி மூணு பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருக்காரு மக்களே. இது வந்து மாறலாம் மக்களே, போக போக மாறலாம். ஆனால் என்ன ஒரு விஷயம்னா அரோராவும் விக்கல்ஸ் விக்ரமும் மாற்றி மாற்றி வந்துக்கிறாங்க மக்களே. அதாவது தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்க, அப்புறம் ஃபோர்த் பிளேஸ்ல இருக்காங்க, மாற்றி மாற்றி தான் வராங்க விக்கல்ஸ் விக்ரமும் அரோரா மக்களே. ஆனால் அவர் விக்கல்ஸ் விக்ரமும் கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணாரு, அப்புறம் யோசிச்சு வச்சு ப்ளே பண்ணிட்டு இருக்காரு இப்போ. ஆனால் மக்கள் இதில் என்ன ஒரு விஷயம்னா திவ்யான்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு மக்களே. கன்ஃபார்மாக இவங்க தான் டைட்டில் வின்னர் அடிப்பாங்கன்ற அளவுக்கு வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் பாதிக்கு மேலே அவங்க தான் இருக்காங்க. ஸோ அதனால தான் திவ்யா வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தொண்ணூறு பர்சன்டேஜ் இருக்கு மக்களே. அதுக்கு அடுத்தபடியே சபரி. சபரி இந்த மூணு நாட்கள் என்ன நடக்க போகுது என்னன்னு தெரியல. ஆனால் என்ன இருந்தாலும் சபரி வந்து செகண்ட்ல வருவார் மக்களே. அவர் நல்லா கேம் பிளே பண்ணிட்டு இருக்காரு மக்களே. மற்ற சீசனை விட இந்த சீசன் தான் மக்களே எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் இருக்கு மக்களே. இதில் வந்து கானா வினோத் விளாண்டுட்டு இருக்கப்போ வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு மக்களே. அவரும் வெளியே போனோடனே இப்போ வந்து என்ன நடக்குதுன்னே தெரியல மக்களே. உள்ளே வந்து எல்லாரும் நார்மலாக தான் இருக்காங்க. அதாவது டைட்டில் வின் பண்ணுற அளவுக்கு யாருமே இல்லை. ஆனால் திவ்யா தான் அதிக ஓட்டில் இருக்காங்க, அவங்க தான் வின் பண்ணுற மாதிரி இருக்காங்க மக்களே. ஆனால் என்ன இருந்தாலும் யார் வின் பண்ணாலும் மக்களே, யார் வெற்றி பெற்றாலும் கொண்டாடாத அளவுக்கு இருக்கு மக்களே.
இது.
அதாவது யார் வெற்றி பெற்றாலும் கொஞ்சம் நார்மலாக தான் இருக்கும். அதாவது ஒரு விறுவிறுப்பே இல்லாத அளவுக்கு இருக்கு மக்களே. ஓகே மக்களே, இதோட இந்த வீடியோ முடியுது. யார் வின் பண்ணால் நல்லா இருந்திருக்கும், யார் உள்ளே இருந்திருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கின்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.